அத்தியாயம் 305 பழங்கால போர்க்கலைகள் பாகம் 2. ஹான் கியான் தலையை ஆட்டினார். நாம் நேரடியாக பேய் வேட்டை படைகளுக்கு இடையே ஒரு போட்டியை நடத்தினால் உன் உள் ஆன்மீக சக்தி இன்னும் 10,000 ஐ எட்டவில்லை என்பதால் நீ பங்கேற்க முடியும். மாயத் தோட்டத்திற்கு இன்னும் 5 நாட்கள் இருக்கின்றன, எனவே நாளை முதல் போட்டி தொடங்கும். நேரக்குறைவு காரணமாக இது ஒரு நாக் அவுட் போட்டியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மிகவும் எளிமையானது, ஆனால் அதே நேரத்தில் மிகவும் கொடூரமானது. லாங் ஹவோசன் தலையசைத்து பதிலளித்தான். பெரியப்பா, முதலில் உங்களிடம் பதிவு செய்கிறேன். எங்கள் 21வது பொது தர பேய் வேட்டை படையின் அனைத்து உறுப்பினர்களும் இந்த போட்டியில் பங்கேற்போம். எங்களில் யாரும் 10 பேரில் இடம்பெறாவிட்டாலும் இது ஒரு நல்ல பயிற்சியாக அமையும். ஹான் கியான் அவன் தோளில் தட்டினார். நீ உண்மையில் மற்றவர்களை கவலைப்படுத்தும் பையன். இப்படியே செய்யலாம். நீங்கள் 10 பேரில் இடம்பெறாவிட்டாலும் உங்கள் பெரியப்பா உங்களுக்கு ஏதாவது வழி செய்து எங்கள் கோவிலில் இருந்து உங்களுக்கு ஈடு செய்வார். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும்போது லாங் ஹவோசெனின் பின்னால் அறையின் உள்ளே இருந்து மிகவும் அடர்ந்த ஆன்மீக சக்தியின் அலைகள் பொங்கி எழுந்தன. உடனடியாக ஒரு அச்சுறுத்தும் கொலை வெறி உணர்வு திடீரென வெடித்தது. லாங் ஹவோசெனோ ஹான் கியானோ இருவருமே தங்கள் தோல் குளிர்ந்து எலும்புகளின் ஆழத்திலிருந்து வரும் குளிர்ச்சியை உணர்ந்தனர். குருவும் சீடனும் ஒருவரை ஒருவர் பார்த்து தீவிர ஆச்சரியத்துடன் நின்றனர். ஹான் கியான் முணுமுணுத்தார், இது இது. குறுகிய ஆச்சரியத்திற்கு பிறகு லாங் ஹவோசென் உடனடியாக மகிழ்ச்சியில் திளைத்தான். இது கையேர். அவள் முன்னேற்றம் அடைந்துவிட்டாள். இதைச் சொல்லிவிட்டு அவன் உடனே அறையை நோக்கி திரும்பி வேகமாக உள்ளே ஓடினான். கதவை திறந்தபோது அறையை நிரப்பியிருந்த தீவிர கொலை வெறி உணர்வால் லாங் ஹவோசெனுக்கு முன்னேறுவது கடினமாக இருந்தது. ஆனால் கையேருக்கும் அவனுக்கும் இடையேயான முழுமையான நம்பிக்கை உணர்வு காரணமாக அவள் தன்னை காயப்படுத்த மாட்டாள் என்று பயமின்றி தயங்காமல் முன்னேறினான். படுக்கையில் கையேர் குறுக்கு காலில் அமர்ந்து இரு கைகளையும் முழங்கால்களில் வைத்திருந்தாள். அவளுடைய உள்ளங்கைகளிலும் நெற்றியிலும் ஒரு சாம்பல் நிற பளபளப்பு மங்கலாக தெரிந்தது. அவளுடைய முதுகில் பெரிய கருப்பு இறக்கைகள் பரவி இருந்தன. ஆமாம், கையேரின் இறக்கைகள் கருப்பு நிறத்தில் இருந்தன. லாங் ஹவோசெனின் பிரகாசமான தங்க நிற இறக்கைகளுக்கு முற்றிலும் மாறாக அவளுடைய கருப்பு இறக்கைகள் சுற்றியுள்ள ஒளியை முழுவதுமாக உறிஞ்சின. லாங் ஹவோசெனும் ஹான் கியானும் உள்ளே நுழைந்தவுடன் அந்த கருப்பு இறக்கைகள் அவர்களின் ஆன்மாவை உறிஞ்சுவது போல உணர்ந்தனர். ஹான் கியான் மிகவும் அதிர்ச்சியடைந்தார். கையேர் இப்போது ஆறாவது படியை முறியடித்து மிக இளவயதில் ஆறாவது படியை அடைந்த முதல் நபராக ஆனாள். லாங் ஹவோசனை விட இன்னும் இளையவளாக 15 வயது கூட ஆகவில்லை. ஹான் கியான் அதிர்ச்சியில் இருக்கும்போது கையேர் மெதுவாக தலையை உயர்த்தி இரு கண்களையும் திறந்தாள். அவளுடைய முன்பு பிரகாசமாக இருந்த சாம்பல் நிற கண்கள் இப்போது மீண்டும் பளபளப்பை பெற்றன, ஒரு கருப்பு ஒளியால் நிரம்பி இருந்தன. அவளுடைய கண்கள் லாங் ஹவோசெனின் கண்களை பற்றியபோது முடிவற்ற மரண உணர்வுக்கு மத்தியில் ஒரு அமைதியான புன்னகை அவள் உதட்டில் தோன்றியது.
இந்த புன்னகை லாங் ஹவோசனுக்கு மட்டுமே உரியது. அருகில் இருந்த ஹான் கியானை அவள் கவனிக்கவே இல்லை. அவளுடைய கண்கள் மீண்டும் இயங்குவதை பார்த்து லாங் ஹவோசென் தனது உணர்ச்சிகளை அடக்க முடியாமல் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. கையேர், கையேர். ஹான் கியான் இனி அங்கு தங்கவில்லை, மெதுவாக பின்வாங்கினார். இந்த இளைஞர்களுக்கு இடையே மரண உணர்வுக்கு மத்தியில் நடக்கும் இந்த உணர்ச்சிமயமான காட்சியை பார்த்து உடனடியாக இங் சுய்ஃபெங்கை தேடி இந்த நற்செய்தியை அறிவிக்கச் சென்றார். லாங் ஹவோசன் ஆறாவது படியை முறியடித்ததிலிருந்து இங் சுய்ஃபெங் இந்த விஷயத்தை பற்றி அடிக்கடி பேசுவது போல் தோன்றியது. கையேரை பார்த்து லாங் ஹவோசென் தீவிர கொலை வெறி உணர்வுக்கு மத்தியில் அவளை நோக்கி முன்னேறினான். கையேரின் இறக்கைகளால் தூண்டப்பட்டதால் என்று தெரியவில்லை, அவன் முதுகில் தங்க நிற ஒளி மின்னியது. பெரிய தங்க இறக்கைகள் வெளிப்பட்டன. முழு அறையும் தங்கமும் கருப்பும் கலந்து மின்னியது. ஆன்மீக சக்தியின் தீவிர அலைகள் ஊற்று நீர் போல பொங்கின. ஒரு மென்மையான இறக்கை அசைவுடன் கையேர் தரையில் நின்றாள். 6 மாதங்கள் ஆகிவிட்டனவா? இந்த நேரம் மிக வேகமாக கடந்துவிட்டது. இந்த காலகட்டத்தில் லாங் ஹவோசென் அவளுடைய உள்ளங்கையில் எழுதுவதன் மூலம் மட்டுமே பேச முடிந்தது. கையேரின் கண்களின் நிற மாற்றத்தை பார்த்து அவள் தன் அனைத்து உணர்வுகளையும் மீட்டெடுத்துவிட்டாள் என்பதை அவன் உணர்ந்தான். திடீரென ஒரு படி முன்னேறி கையேரின் உடலைச் சுற்றிய மரண உணர்வையும் குளிர்ச்சியையும் பொருட்படுத்தாமல் அவளை இறுக்கமாக கட்டிப்பிடித்தான். தன் கடமையை நிறைவேற்ற தவறிவிட்டதாக உணர்ந்து கண்ணீரை அடக்க முடியவில்லை. அவனை அணைத்தவாறு கையேர் இறுக்கமாக அவனை பிடித்து முணுமுணுத்தாள், முட்டாள். லாங் ஹவோசென் தலையை உயர்த்தி அவளுடைய மென்மையான கண்களை பார்த்து மீண்டும் முட்டாள் என்று கூப்பிடு, நீ என்னை முட்டாள் என்று அழைப்பது எனக்கு பிடிக்கும். முட்டாள். கையேரின் கண்கள் சற்று மங்கலாகத் தோன்ற மீண்டும் ஒரு முறை அவனை அப்படி அழைத்தாள். உடனடியாக லாங் ஹவோசென் தன் உஷ்ணமான உதடுகளை அவளுடைய குளிர்ந்த வாயில் பதித்து இதுவரை இல்லாத வகையில் தன் வெப்பத்தை அவளுக்கு அளித்தான். தங்கமும் கருப்பும் இணைந்த இறக்கைகள் அவர்களுக்கு மிக பொருத்தமான பின்னணியாக அமைந்தன. கையேர் இறுதியாக திரும்பியிருந்தாள், முழுமையான போர் திறனை மீட்டெடுத்த அசாசின்களின் மகாராணியாக. லாங் ஹவோசெனின் கையேர் திரும்பியதால் அவன் இதயத்தில் இருந்த வலி இறுதியாக முடிவுக்கு வந்தது. அவர்களின் உதடுகள் பிரிந்தபோது இருவரும் மூச்சு வாங்கினர். இந்த முத்தம் மிக நீண்ட நேரம் நீடித்திருந்தது. லாங் ஹவோசெனின் இதயத்தில் இருந்த வலி முழுவதுமாக விடுவிக்கப்பட்டது போல் உணர்ந்தான். கையேரின் அழகிய கண்களை பார்த்து அவற்றை எப்போதும் பார்த்து கொண்டே இருக்கலாம் போல் தோன்றியது. கையேர் மென்மையாக அவன் முகத்தில் ஓடிய கண்ணீரை துடைத்து திடீரென முத்தமிடப்பட்டதால் இன்னும் சிவந்திருந்தாள். முட்டாள், நான் நன்றாக இருக்கிறேன் என்று பார்க்கவில்லையா?
அவளுடைய இரு கைகளை பிடித்து அவன் பதிலளித்தான், இது என் தவறு. நான் அப்போது சீக்கிரம் திரும்பியிருந்தால். கையேர் தலையை ஆட்டினாள், இந்த முட்டாள்தனமான பேச்சை தொடர வேண்டாம், பல விஷயங்கள் நம் கட்டுப்பாட்டில் இல்லை. அப்போது நான் அப்படி செய்யவில்லை என்றால் உன்னை மீண்டும் பார்க்கும் வாய்ப்பு கூட கிடைத்திருக்காது. உண்மையில் நாம் டவர் ஆஃப் இட்டர்னிட்டிக்கு சென்றதற்கு நன்றி சொல்ல வேண்டும். விசித்திரமாக என் சம்சார ஆன்மீக அடுப்பு டவர் ஆஃப் இட்டர்னிட்டி இல் உள்ள மரண ஆற்றலை உறிஞ்சி மேம்பட்டிருக்கிறது. இதனால் என் 4 உணர்வுகளை இழந்த நேரம் குறைந்துவிட்டது. ஓ, பிறகு நீ ஏன் அங்கு தொடர்ந்து பயிற்சி செய்யவில்லை? உன் சம்சார ஆன்மீக அடுப்பு மேம்பட்டிருந்தால் இதனால் என்ன விளைவு ஏற்படும் என்று தெரியுமா? கையேர் பதிலளித்தாள், ஆற்றல் அதிகரிப்பதைத் தவிர வேறு சில மேம்பாடுகளும் இருக்க வேண்டும், ஆனால் குறிப்பிட்ட விவரங்கள் எனக்கு தெரியவில்லை. ஆனால் டவர் ஆஃப் இட்டர்னிட்டி இல் உள்ள மரண ஆற்றல் என் சம்சார ஆன்மீக அடுப்பை நிரப்புவதற்கு பயன்படுகிறது என்பது உறுதி. சம்சார ஆன்மீக அடுப்பு என் உடல் மூலம் வெளிப்புற ஆற்றலை உறிஞ்சுகிறது, அதில் மரண ஆற்றல் மிக முக்கியமானது. பொதுவாக நம்மை சுற்றி மரண ஆற்றல் மிகவும் குறைவாகவே உள்ளது, மேலும் அது டவர் ஆஃப் இட்டர்னிட்டி இல் உள்ளது போல் தூய்மையாக இல்லை. இதனால் சம்சார ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தும்போது அதன் பின்விளைவு என் 6 உணர்வுகளின் ஆற்றலை உறிஞ்சி அதன் சக்தியை வெளிப்படுத்துகிறது. டவர் ஆஃப் இட்டர்னிட்டி இல் உள்ள மரண ஆற்றலை அடிக்கடி உறிஞ்சினால் சம்சார ஆன்மீக அடுப்பை முழுமையாக பயன்படுத்தும்போது பின்விளைவு குறைய வாய்ப்பு உள்ளது. மிகவும் மகிழ்ச்சியடைந்த லாங் ஹவோசென் பதிலளித்தான், உண்மையாகவா? இது மிகவும் நல்ல செய்தி. உன் சம்சார ஆன்மீக அடுப்பு மிகவும் சக்தி வாய்ந்தது, ஆனால் அதன் பின்விளைவு மிக பெரியது. கடந்த சில மாதங்களாக உன் நிலை குறித்து நான் தினமும் கவலைப்பட்டேன். நீ மீண்டும் பேசுவதை கேட்பது உண்மையில் அற்புதமாக உள்ளது. கையேர் மென்மையாக புன்னகைத்தாள், முட்டாள், இப்போது உன்னை என் பக்கத்தில் வைத்திருப்பதால் 6 உணர்வுகளை இழந்தாலும் நான் கவலைப்படவில்லை. 6 உணர்வுகள் இழந்தாலும் நான் தனியாக இல்லை என்று தெரியும், மேலும் மீண்டு வரும் நாளை எதிர்நோக்கி வலுவாக காத்திருப்பேன். லாங் ஹவோசன் அவள் தலையை தேய்த்து, என்ன முட்டாள்தனமாக பேசுகிறாய்? 6 உணர்வுகளை இழப்பது மரணத்திற்கு சமம். இனி கடைசி வழியாக இல்லாவிட்டால் உன் சம்சார ஆன்மீக அடுப்பை ஒருபோதும் பயன்படுத்தாதே. இந்த முறை மாயத் தோட்டத்தில் உனக்கு ஒரு சிறந்த ஆன்மீக அடுப்பை கண்டிப்பாக கண்டுபிடிப்போம். எப்போதும் சம்சார ஆன்மீக அடுப்பை நம்புவது மிகவும் ஆபத்தானது. அறையில் இருந்த மரண உணர்வு மெதுவாக மறைந்தது, கையேரின் கருப்பு இறக்கைகளும் மறைந்தன. லாங் ஹவோசென் மீது மென்மையாக சாய்ந்து அவள் பேசினாள், கவலைப்பட வேண்டாம். நாம் ஒன்றாக இருக்கும்போது மரணம் கூட பயமாக இல்லை. லாங் ஹவோசென் அவள் தோள்களை சற்று தயக்கத்துடன் பிடித்து அவளை உட்கார வைத்து, சற்று முன் பெரியப்பா என்னை தேடி வந்து முக்கியமான விஷயங்களை சொன்னார்.
உடனடியாக எல்லோரையும் கூப்பிட வேண்டும். மாயத் தோட்டத்திற்கு நம் நுழைவு எளிதாக இருக்காது போல. இதைச் சொல்லும்போது அவன் கண்களில் ஒரு கடுமையான பார்வை தோன்றியது. சிறந்தவர்களை தேர்ந்தெடுக்கும் போட்டியா? வாருங்கள், என்னை எதிர்கொள்ளுங்கள். மாயத்தோட்டத்தின் ரகசியத்தை தொடர்புடையதாக இருந்ததால் பேய்வேட்டை படைகளுக்கு மட்டுமே இந்த நிலைமை தெரிவிக்கப்பட்டது. மாயத்தோட்டத்தில் 10 இடங்களுக்கான போட்டி கோவில் கூட்டணியின் பயிற்சி மைதானத்தில் உள்ள மிகப்பெரிய மைதானத்தில் நடைபெறும். இந்த இடம் கூட்டணியின் பெரிய மைதானத்துடன் ஒப்பிட முடியாது என்றாலும் 100 மீட்டர் விட்டமுள்ள இந்த இடத்தில் 1000 பேர் அமர முடியும். ஆன்மீக அடுப்புகளின் கவர்ச்சி மிகவும் பெரியது. வெளிவந்த 42 பேய் வேட்டை படைகளில் 4 மன்னர் தர படைகளையும் 3 பேரரசர் தர படைகளையும் தவிர மொத்தம் 211 பேர் இருந்தனர். அதில் 150 பேர் விண்ணப்பித்தனர். விண்ணப்பிக்காதவர்கள் பெரும்பாலும் புரோகிதர்களோ அல்லது 4வது படியில் உள்ள பேய் வேட்டையர்களோ 5வது படிக்கு கீழே உள்ளவர்களோ ஆவர். உண்மையில் 5வது படியின் 5வது தரத்தை மீறிய அனைவரும் விதிவிலக்கின்றி விண்ணப்பித்தனர். தங்கள் அதிர்ஷ்டத்தை முயற்சிக்க 10 பேரில் இடம்பெறுவதற்கு ஒரு சிறு வாய்ப்பு இருக்கலாம் என்று நம்பினர். 150 பேர். இது அதிகமாகத் தோன்றினாலும் 10 பேரில் இடம்பெற 4 வெற்றிகரமான போர்கள் மட்டுமே தேவை. ஒவ்வொரு முறையும் 5வது படியில் உள்ள எதிரியை சந்திக்கும் அதிர்ஷ்டம் இருந்தால் வெற்றியாளராக வர முடியும். லாங் ஹவோசென் தன் தோழர்களை மிகவும் சீக்கிரமாக இந்த மைதானத்திற்கு அழைத்து வந்தான், ஏனெனில் அவர்கள் ஏற்கனவே அருகில் வசித்து வந்தனர். முந்தைய நாள் இந்த போட்டியின் பின்னணி பற்றி லாங் ஹவோசென் தன் தோழர்களிடம் சொன்னபோது எல்லோரும் முயற்சிக்க ஆர்வமாக இருந்தனர். கையேரை தவிர மற்றவர்கள் இன்னும் 5வது படியின் உச்சத்தில் இருந்தாலும் டவர் ஆஃப் இட்டர்னிட்டி இல் அவர்கள் பெற்ற அனுபவம் இங்கு பலனளிக்கும். முந்தைய நாள் லாங் ஹவோசென் கையேரை டவர் ஆஃப் இட்டர்னிட்டிக்கு அழைத்துச் சென்று அவள் உதவியுடன் 4வது மற்றும் 5வது சோதனைகளை முடித்தான். 4 உணர்வுகளை மீட்டெடுத்து 6வது படியை அடைந்திருந்த அவள் மீண்டும் சிவப்பு எலும்புக்கூட்டை சவால் செய்தாள். முடிவுகள் எல்லோரையும் பெரும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. தன் அசுர வேகத்தை நம்பி கையேர் சிவப்பு எலும்புக்கூட்டுக்கு எதிராக லாங் ஹவோசனை விட நீண்ட நேரம் தாக்குப்பிடித்தாள்.